ஏன் உங்கள் பேர்?
பேர் கருப்பசாமி.
சரி, கருமலை சாமி.
கருப்பணசாமி. கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி. எந்த ஊருங்க?
கருப்பண எங்க ஊர் அண்ணா நகர், பல்லவாளையம் அண்ணா நகருங்க.
ஊர் ஊர்
அண்ணா நகர், அண்ணா நகரம்.
சரிங்க சரிங்க, ஓகே, சரிங்க. வயசு எவ்வளோ இருக்குங்க உங்களுக்கு?
வயசு நூற்றி பத்து வயசு போடுங்க. நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்துக்கு போடுங்க.
நூற்றி பத்து.
நூற்றி பத்து வயசு, நூற்றி பத்து வயசு.
அடேங்க, சரி சரி. என்ன தெரியும், என்ன தொழில் நீங்கள் என்ன பண்ணி?
தொழில் தொழில் பல தொழில், எல்லா தொழிலும் இருக்குது. உங்களுக்கு எந்த தொழில் வேணும் அந்த தொழில் என் நேரம் இருக்குதுங்க.
அப்படிங்களா?
மாட்டு வியாபாரம், கசாப்பு கடை, ப தண்ணி வேணுங்கோ, கிணறு வெட்டணுங்கோ, போர் ஓட்டணுங்கோ, மா கண்டு சலம் கண்டுபிடிச்சி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஓட்டு கொடுத்துட்டு திருச்செங்கோடு திருச்சி அந்த வட்டாரமாக ஓட்டு கொடுத்தாச்சு.
ஆ, போரெல்லாம் எவ்வளோ, எப்படி கண்டுபிடிக்கிறீங்களா தண்ணி எவ்வளோ இருக்கு?
ஈரோட்டில் ஓட்டிக்கிறது ஆயிரம் போருக்கு மேலே ஓட்டி பேர் வாங்கியாச்சு.
ஓ, ஆயிரம் போருக்கு மேலே. சரி சரிங்க.
எவ்வளோ கொடுப்பாங்க? ஐயாயிரம் கொடுப்பாங்க, நாலாயிரம் கொடுப்பாங்க, ஐயாயிரம் கொடுப்பாங்க.
சரி சரி சரி
நான் கேட்க வேண்டியது ஐயா எவ்வளோ தான் ஐயாயிரம் இந்த நெல்லு கொடுப்பாங்க. நான் கேட்க மாட்டேங்க.
சரிங்க.
அதிலே பிரிப்பட்டு கொடுக்க வேண்டியது. கேட்டால் பத்தாயிரம் கொடுப்பாங்க. நான் வாயில் கேட்டால் வேண்டாம், வாங்கக்கூடாதுங்க.
ஓ, கொடுக்குறத வாங்கிட்டீங்க.
கொடுக்கறத கொடுங்க. நீங்கள் ஒன்று சும்மா டாலியாக கொடுங்க, சும்மா விட மாட்டாங்க.
சரிங்க. வே வேறு என்ன தெரியுங்க? தறி என்னமோ தறி ஏதோ சொன்னீங்க.
ம் தறிங்க வேட்டி வேட்டி இருக்கிற வேட்டி.
வேட்டி தறி. ஓ சரிங்க.
ஆமாம், இந்த வேட்டி.
கைத்தறி.
ம் கைத்தறி கைத்தறி நெசு ஒரு பவுனு பந்தை போட்டுக்கு ஒரு பவுன் மோதிரம் போட்டாங்க.
சரி. ஓஹோ, சரிங்க.
காட்டில் வேலை செஞ்சு ஒரு பந்தை போட்டு அரை பவுனு மோதிரம் வந்து கடுக்கு போட்டாங்க.
ஆ. ஓ, பந்தயத்தில் ஜெயிச்சு.
ஆமாங்க, ஆ கடுக்கு போட்டாங்க.
ஓ, பந்தயத்தில் ஜெயிச்சு.
பந்தயத்தில் பந்தயத்தில் ஆமாங்க, பந்தயத்தில் எல்லாம் ஜெயிச்சு.
சரிங்க சரிங்க. அப்போ விவசாயம் தெரியும், ஆடு மாடு, வேறு என்னமோ சொன்னீங்க.
ம்
அப்போ தென்னை என்ன தறி ஓட்டுவீங்க, அப்புறம் கசாப்பு கடை.
கசாப்பு கடைக்கோ, தண்ணி ஓட்டுறதுக்கோ, போர் ஓட்டுறது, தண்ணி வைக்கிறதுக்கோ, கார வேலை செய்கிறதுக்கோ, ஒரு நெல் வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கோ, மாட்டு வியாபாரம் கண்டு பண்ணுறதுக்கோ, ஆடு கசாப்பு எல்லாம் போட்டுக்கிறதுக்கோ, என்னென்ன தொழில் வேணும் அத்தனை தொழிலும் நான் செஞ்சாச்சு.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ. சரி சரிங்க. சரி சரி.
செய்யாத தொழிலாம் செஞ்சாச்சு.
வைத்தியமெல்லாம் தெரியுமா?
வைத்தியம் வைத்தியம் தெரியும். வைத்தியம் வந்து பாம்பு கடிச்சு போட்டால் பாடம் போட்டால் டான்னு நல்லா வரும், நல்லா ஆவேடுது.
ஓ ஓ ஓ
ஆவாத போகக்கூடாது. பாடத்தை எடுத்து அடித்தா எப்போ இருந்தாலும் உதவி நல்லா போயிடும், நல்லா போயிடும்.
ஓ சரி சரி. என்ன பாடங்க? என்னது ஆவாரம்?
எனக்கு
என்ன இது போடுவீங்க பாடம் போடுறது?
பாடம் போட வேப்பம் வேப்பம் புடி மூணு புடிக்கும். வேப்பம் தலையிலே மூணு புடி கை கொடுக்கணும்.
ஓ சரிங்க.
அதை வந்து தலை மரத்துலேயே ஒடிச்சிலே இப்போ நேரத்தை ஒடிக்கணும்.
ஓ ஓ சரி சரி சரிங்க.
சாய்ச்சி கூடாது. இப்படி தலையை சாய்ச்சி கூடாது.
ஓ ஓ சரிங்க.
இப்போ நேராக ஒடிச்சு அந்த தலையை பாடம் போடணும். முதல் ஒரு பாடத்தை போட்டு ரெண்டாவது பாடம் போடுற மாதிரி குடியில் எடுத்து அந்த பாடத்தை போட்டு போட்டு இப்போ பாடம் பாம்பு கடிச்சுன்னு கேட்பேன், என்ன எப்படி இருக்குது கேட்கணும்.
ஆ ஆ சரிங்க.
கேட்டால் டப்புன்னு ம வேப்பத்தழை கொடுத்தா இடிக்குதா கசக்குதா அது செக்கப் பண்ணணும்.
ஆ. ஓ சரிங்க சரிங்க.
இடிச்சுதுன்னா விஷம் இறங்கு இறங்குல அப்படியே இருக்குது.
ஓ,
கசக்குதுன்னா விஷம் இறங்கிடுது இறங்கிடுது.
இறங்கிருச்சுன்னு அர்த்தம்.
அதுக்கு என்ன செய்யணும்?
சரி.
ஒருபாடு ஒரு கோழி சோடு வாங்கணும். கோழி சாப்பிடாதுங்க.
ம் ம். சரிங்க. கோழி. ஆ
கோழி கோழி வாங்கி இந்த கோழி ரெண்டாக அப்படி அறுத்து அது இங்கே வசத்தான் இருக்கணும், காய்ச்சலாக இருக்கக்கூடாது.
ஆ ஆ. சரி சரி.
கோழி அறுத்தோடனே அந்த ஈரல் எடுக்கணும்.
ஆ ஆ.
ஈரம் இப்படி ஒரு துணி, வெள்ளை துணி கிழிச்சு வச்சுக்கணும்.
சரி சரி சரி.
அந்த வெள்ளை துணி மேலே அந்த ஈரல் வைக்கணும்.
அப்பா ஆ.
வச்சு அதை கடிச்சு வயலில் இப்படி கட்டி போட்டோம்னா மூணு முடிச்சு போட்டு அந்த எந்த இடத்துல அடித்து அதுக்கு மூணு முடிச்சு போடணும்.
எங்கே கடிச்சதோ அந்த இடத்துல கோழி ஈரலை கட்டி.
அந்த இடத்துல மூணு ஒரு வெள்ளை துணி அந்த ஈரலை வச்சு இப்படி கட்டிடுவாங்க.
ஆ ம் ம் ம்.
கட்டினா வெளியே அது பேசிக்கிட்டே இருக்கணும். அந்த ஆளுக்கு வெ தூங்குற கொடுக்கூடாது, தூங்குற கொடுக்கூடாது, ஒரு நைட்டே தூங்குற கொடுக்கூடாது.
தூக்க விடக்கூடாதா? சரி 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 சரிங்க.
அப்புறம் மத்தியானத்து நான் அப்புறம் அந்த ஈரம் அவுத்து போட்டால் இந்த ஈரலை அப்புறம் குழி தோண்டி குளிக்க விதைக்கணும்.
சரிங்க. சரிங்க சரி.
விதைக்கலைன்னா அந்த விஷம் அதில் இருக்கு, நாம் தொடக்கூடாது.
ஓ ரைட்டு.
பச்சை பசையே இருக்குது அந்த ஈரம் எடுத்தா பச்சைப்பா போட்டு தான் இருக்குது இந்த ஈரம்.
ஓ சரி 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 சரிங்க.
விஷம் பூரா அதில் இறங்கிடுது. அது மண்ணை குழி தோண்டி விதைச்சிடணும்.
சரி சரி.
அது ஆகாது, அது விஷம் இருக்குது.
ஓ அந்த மாதிரி.
அது ஆள் கால் வீடு ஆள் தொடக்கூடாது. நாம் மறுபடியும் போட்டு பேசுகிறோம்.
சரி சரி சரி. அந்த மாதிரி அந்த மாதிரி வைத்திய முறையும் தெரியும்.
பேசினா அது நல்லா இருக்கும். எல்லா வயிற்றும் உண்டுங்க.
சரி சரி. அப்புறம் இதுங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடி, இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்தீங்க.
இருக்குதா?
இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இருந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
அது யாராவது தெரியுமா பழைய ஆளுகளை?
ம் எல்லாம் தெரியும். எது எது தெரியும். வெள்ளைக்காரன் ஆட்சியிலேயே அப்போவே
ஆ.
வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்தே நான் தண்ணி சாராயம் தண்ணி குடிப்பேன்.
ஓ அந்த காலத்தில்.
பயங்கரமாக இப்போ தண்ணி போட்டு பயங்கரமாக பண்ணுவேன். சாராய பானை நான் காய்ச்சி பழசி போட்டுருக்காரு மக்களுக்கெல்லாம். இப்படி காய்ச்சிக்கடா நல்லா இருக்கு இந்த காலத்துக்கு இப்படி பண்ணிக்கடா அப்படின்னு தொழில் தொழில் பழகிட்டு.
ஓ அந்த காலத்தில். சரி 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 சரி. சுதந்திரம் கிடைச்ச அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அது அது சரி.
ஆ எனக்கு தெரியும், கொஞ்சம் தேவை இல்லைங்க தெரியும்.
ஈரோடு பள்ளிப்பாளையத்தில் அப்போ வந்து யார் இருந்தாங்க? சு சுதந்திர போராட்ட வீரர்கள் யாராவது தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியும், மறுபடியும் மறுபடியும் தெரியுங்க.
தெரில, அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் பூரா கிராமத்திலே இருந்திருக்கிறீங்க.
நான் கிராமத்தில் தான் பட்டிக்காட்டு தான் கிராமம்.
ஓ பட்டிக்கை. ஆ சரி சரி.
பட்டிக்காடை போச்சு.
அந்த மாதிரி.
கிராமமாக இருந்ததுன்னா பட்டி தமிழாக இருந்ததுன்னா எல்லா விஷயமும் இருந்துருக்குது.
சரி சரி. ஓ ரைட்.
பட்டிக்காடு தான் இருந்தது.
சரிங்க.
ஆமாம், எல்லா தொழிலும் உண்டுங்க.
வயசு சரியாக தெரில உங்களுக்கு எவ்வளோன்னு, எப்போ பிறந்தீங்கன்ட்டு. ஆ இல்லை, ஆனால் நூறு வயசுங்கிறீங்க.
வய அது சாதகம் இல்லைங்க. நூறு வயசுக்கு மேலே தான் இருக்குமான்னு கேட்கக்கூடாது. ஏழு கேளுங்க.
ஓ
மக்கள் என்னோட பிறந்த மக்கள்லாம் செத்துருக்காங்க, இறந்துட்டாங்க.
ஓ சரி சரி. ஆ ஆ.
நூறு நூற்றி பத்து வருஷம் நூற்றி அஞ்சு வருஷம் போது ஒரு ஆள் இறந்துட்டுது இறந்துட்டுது.
ஓ நூற்றி அஞ்சில் ஒருத்தர் இறந்துருக்காரு. ஆ.
அது வந்து இப்போ எனக்கு எத்தனை வருஷம் ஆகிருக்குது? ப பத்து வருஷம் குறி ஆகிடுது.
ஒன் ஓ ரைட்டு.
அவங்க செத்து பத்து வருஷத்துக்கு மே நான் நான் ஆயிடுச்சு.
ஓ சரி சரி சரி.
பத்து வருஷம் ஆகிடுது. இன்னும் மூணு வருஷம் சாப்பிட இருக்குது.
ஓ ரைட். சரி சரி.
ஆமாம், மூணு வருஷத்துக்கு தான் சாப்பிடணும். அது மட்டும் சாப்பிடக்கூடாதுங்க.
ஓ சரி.
எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுங்க.
இருக்காது.
கை கால் வலிக்கிறது பிடிக்கிறது நோவு நோய் ஒன்றும் கிட்ட வரக்கூடாது, ஒன்றும் கிட்ட வரக்கூடாது.
சரி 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 சரி. ஓ சரி சரி.
பாம்பு கடிச்சுதான் அப்படி பாடம் இல்லைங்க.
பாடம் போடுறது.
பாடம் போடக்கூடாது, பாடம் கிடையாது, எந்த பாடம் போடக்கூடாது.
ம். சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
போய் தண்ணி சாராயம் கீராயம் இருந்தால் ஒரு கிளாஸ் சாராயத்தை குடிச்சு போடுவேன். விஷம் அப்போ விஷம் இறங்கிடுது,
ஓ உங்களுக்கு. ம் சரி சரி சரி.
விஷம் இறங்கிடுது. மூணு வருஷம் பாம்பு கடிச்சிக்கிட்டு பாம்பு கடிச்சிக்கிட்டு.
மூணு தடவை பாம்பு கடிச்சதா? சரி. அப்புறம் தென்னை மரத்தை பற்றி ஏதோ சொன்னீங்க அப்புறம்.
தென்னை மரம் பனைமரம் லைனாக இப்படி பனைமரம் இருக்குதுங்களோ, இப்படி லைனாக இருக்குது பனைமரம்.
சரிங்க. ஆ ஆ.
இந்த ம இந்த மரத்தில் ஏறினா இந்த மரத்தில் ஏறி இந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு ஆறாவது மரத்தில் வந்து இறங்கணும். இது பனை பனை மரத்தில் பனை மரத்தில் பனைமரம் பனை பனைமரம் வளர்ச்சி மரம் இருக்குதுங்களோ, இப்படி ஓலை மோதி இருக்குங்களோ, இந்த மரத்தில் ஏறி அந்த ஓலை பிடிச்சி இழுத்தா இதில் வந்து மோதுங்களோ, அப்போ அந்த மரத்துக்கு போயாச்சு போயாச்சு.
தென்னையில், தென்னை மரம். பனை இல்லையா? சரி சரி சரி. அதான் அதான். சரி சரி. ஆமாங்க. ஓ, இப்படி இருக்கும். ஆமாம், மோது. போயிடுவீங்க, தாத்து தாவிடுவீங்க.
அந்த ஓலை பிடிச்சி இழுத்தோம்னா அந்த மரத்துக்கு போயாச்சு. ஆள் போயிடாச்சு.
அப்படியே வரிசையாக ஒரு ஆ ஆ
அது லைன் இருக்கிற மரத்தில் இப்படி லைன் இருக்குதுங்களோ, இந்த மரத்தில் ஏறி அந்த மரத்தில் அப்படியே மரத்துக்கு மரம் மரத்துக்கு மரம் அப்படியே போய் அந்த லைன் ஏறும்.
சரி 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 சரிங்க. ஓகே.
அது ஆள் செத்து கித்து போயிடுவாண்டா விழுந்து அப்படின்னா வேலை சாகாது.
ஆகாது. சரிங்க சரி.
அப்படியே பிடிச்சி பண்ணி இறங்கிடணும்.
சரி சரி சரிங்க.
ஆமாம், அது எவ்வளோ கட்டுறோம் பந்தயம் கட்டுவாங்க.
ஓகே. சரிங்க.
எனக்கு ப ப இது வேணாங்க அப்படின்னு பந்தயம் கட்டுவாங்க.
சரி சரி சரி. சரி சரி சரிங்க சரிங்க. ரைட்டுங்க.
ஆமாம், எல்லா தொழிலும் இருக்குது.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். சரிங்க.
பல தொழில் செய்யாத தொழிலும் எல்லா தொழிலும் செஞ்சுருக்குது.
சரி சரி சரிங்க. ரைட்டு.
மாட்டு வியாபாரம், நெல் வைக்கிறது வியாபாரம், மா எல்லாம் பண்ணுறது, மாடு கன்று எடுக்கிறது, ஆடு விட்டு போட்டால் கூட்டி போய் கூட்டி போயிடுவாங்க.
சரி. இப்போ நீங்கள் இருக்கிறது எங்கேங்க?
அண்ணா நகரம், பல்லவாளையம் அண்ணா நகரம்,
Erode pallapalayam அண்ணா நகரில் இருக்கீங்க.
பல்லவாளையத்தில் அண்ணா நகரம்.
பேர் வந்து கருப்பண்ணசாமி.
கருப்பண்ணசாமி பேர் கருப்பண்ணசாமி.
சரிங்க. உங்களை சந்திச்சதில் ரொம்ப நன்றி. வணக்கம், சந்தோஷம்.
ம் ம்.
சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன்.